green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் 18 ஏக்கர் ஒரு இலவச மின்சாரம் கிணறுடன் அமைந்துள்ளது. தார் சாலை முகப்பில் அமைந்துள்ளது. திண்டிவனம் டு வந்தவாசி செல்லும் சாலையிலிருந்து நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் வரும் சார் நம்ம சைட்டு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தேக்கு தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. அப்படியே பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த தேக்கு மரம் நம்மளுது. இது கரும்பு ஓட்டினா மாதிரி சார், கரும்பு நம்மளது இடம் இல்லை. அப்படியே பாருங்கள், இது ஃபுல்லாகவே. அது பார்த்தீங்கன்னா அந்த மாடு மேய்து பாருங்கள், பனை மரம் இருக்குது பாருங்கள், அதோட முடியும் சார். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள். தேவைப்படுவோர் எங்களுடைய தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.